இலங்கை போலீசாருக்கு உதவிய ஏஐ தொழில்நுட்பம். ஆவேசமடைந்து மேசையை குத்திய கார்ல்சன், வைரலாகும் காணொளி. இலங்கைக்கு கடும் அழுத்தம், ரஷ்யா விடுத்துள்ள பகிரங்க எச்சரிக்கை. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. பொதுமக்களின் பணம், ஜனாதிபதி அனுர வெளியிட்ட அறிவிப்பு. கொழும்பு மாநகர சபை ஆட்சி அமைப்பு, மொட்டு கட்சியின் அதிரடி அறிவிப்பு. திடீரென பள்ளத்தில் விழுந்த பேருந்து. லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழ் திரும்பிய எழுபத்தி நான்கு வயது அகதியின் கைது, திருமாவளவன் எம்பியின் அவசர கோரிக்கை. நேற்று இரவு மூதூரில் பல கடைகள் உடைத்து திருட்டு. இனி விரிவான செய்திகள். நேற்று இரவு மூதூரில் பல கடைகள் உடைத்து திருட்டு. மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதான வீதியின் பிரதேச சபைக்கு முன்பு அமைக்கப்பட்டிருந்த சில கடைகளை உடைத்து அவற்றிலிருந்த பொருட்களை திருடிச் சென்றிருப்பதாக கடை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றிருக்கின்றது. கடையில் பொருத்தப்பட்ட சிசிடிவியில் பதியப்பட்ட காணொலிகளை வைத்து திருடிய நபர்களை கண்டுபிடிக்கும் மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த திருட்டு தொடர்பாக காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. இலங்கைக்குள் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்கள் பற்றிய தகவல்களையும் நேரடியாக அணுக அனுமதிக்கும் மோட்டார் வெஹிக்கிள் வெரிஃபிகேஷன் என்ற புதிய செயலியை அறிமுகப்படுத்த சுங்க திணைக்களம் செயல்பட்டு வருவதாக பணிப்பாளர் நாயகம் சரத் நோனிஸ் தெரிவித்திருக்கின்றார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், தகவல்களை வழங்க எங்களிடம் ஒரு அமைப்பு காணப்படுகின்றது. இந்த வாரம் இதற்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் மோட்டார் வெஹிக்கிள் வெரிஃபிகேஷன் செயலி மூலம் நுகர்வோர் வாகனம் தொடர்பான தகவல்களை நேரடியாக அணுக முடியும். இலங்கையில் வாகனம் வாங்க முயற்சிக்கும் நுகர்வோர் வாகனம் சட்டப்பூர்வமாக இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதா மற்றும் வரிகள் முறையாக செலுத்தப்பட்டுள்ளதா என்பதை தங்கள் வீட்டில் இருந்தபடியே சரிபார்க்க இந்த செயலி உதவும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் திரும்பிய எழுபத்தி நான்கு வயது அகதியின் கைது, திருமாவளவன் எம்பியின் அவசர கோரிக்கை. இலங்கைக்கு அனுப்பப்படும் தமிழ் அகதிகள் பாதுகாப்பாக அவர்களது இல்லத்துக்கு போய் சேர உரிய நடவடிக்கைகளை இந்திய அரசும் தமிழக அரசும் மேற்கொள்ள வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்திருக்கின்றார். இந்திய அகதி முகாமில் பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்து இலங்கைக்கு திரும்பிய எழுபத்தி நான்கு வயது முதியவரை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றனர். குறித்த கைது நடவடிக்கை தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போதே திருமாவளவன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்திய அரசை நம்பி தாயகம் திரும்பியவர்களை இலங்கை அரசு கைது செய்வது மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கின்றது. அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு இந்திய அரசுக்கு காணப்படுகின்றது. இந்திய அரசு உடனடியாக இதில் தலையிட வேண்டும். தமிழகத்திலிருந்து அல்லது இந்தியாவில் எந்த மாநிலத்திலிருந்தும் இலங்கைக்கு அனுப்பப்படும் தமிழ் அகதிகளை பாதுகாப்பாக அவர்களது இல்லத்துக்கு போய் சேர உரிய நடவடிக்கைகளை இந்திய அரசும் தமிழக அரசும் மேற்கொள்ள வேண்டும் என திருமாவளவன் தெரிவித்திருக்கின்றார். பொதுமக்களின் பணம், ஜனாதிபதி அனுர வெளியிட்ட அறிவிப்பு. பொது நிதியை பாதுகாக்க ஒரு சட்டப்பூர்வமான மற்றும் பொறுப்புணர்வுள்ள அமைப்பு நிறுவப்படும் என ஜனாதிபதி anurakumara dissanayke குறிப்பிட்டுள்ளார். தேசிய வரி வாரத்தின் தொடக்க நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு மோசடியால் கட்டமைக்கப்பட்ட கருப்பு பொருளாதாரத்தை அகற்றுவதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். பொதுமக்களின் ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக ஜனாதிபதியாக தனது சொந்த செலவீனங்கள் முடிந்தவரை குறைத்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுர சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை வரிப்பணம் முழுமையாக பாதுகாக்கப்படும் என்றும் யாராவது அதை தவறாக பயன்படுத்தினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என வலியுறுத்திய ஜனாதிபதி அனைத்து குடிமக்களும் வரி செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகவும் ஒவ்வொரு ரூபாயையும் பாதுகாப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசு நிறுவனங்களுக்குள் ஆழமாக வேரூன்றி ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட நிதி துஷ்பிரயோக வலையமைப்பை அகற்ற வேண்டும் என்று கூறிய ஜனாதிபதி இந்த கட்டமைப்பை உடைக்க தவறினால் நாடு ஒரு அங்குலம் கூட முன்னேறாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. ஜூன் மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயுவின் விலையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த விடயத்தை லிட்ரோ சமையல் எரிவாயு நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. இதற்கு முன்னர் காணப்பட்ட விலையிலேயே லிட்ரோ எரிவாயு சிலிண்டர் விற்பனை செய்யப்படும் என நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை லாப் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்படாது என நேற்று தெரிவிக்கப்பட்டது. லாப் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி நிரோசன் ஜே பீரிஸ் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஜூன் மாதத்தில் லாப் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
போலீசாரால் தேடப்படும் இரண்டு சந்தேக நபர்கள் பொதுமக்களிடம் கோரிக்கை. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை கோரியிருக்கின்றனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தொடர்பான விசாரணை பிரிவு பொதுமக்களிடம் குறித்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றது. தென் மாகாணத்தில் இடம்பெறும் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களின் புகைப்படங்களை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போலீசார் அடையாளப்படுத்தியிருக்கின்றனர். ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பெறப்பட்ட சந்தேக நபர்களின் புகைப்படங்களை போலீசார் தற்பொழுது பொதுமக்களின் உதவிக்காக ஊடகங்களில் வெளியிட்டிருக்கின்றனர். இந்த புகைப்படங்களில் உள்ள நபர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் கிடைத்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தொடர்பான விசாரணை பிரிவு பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்று எண்பத்தி ஐந்து தொண்ணூற்றி இரண்டு எண்ணூற்றி அறுபத்தி ஏழு அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தி நான்கு பதிமூன்று ஐம்பத்தி ஏழு அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். கொழும்பு மாநகர சபை ஆட்சி அமைப்பு மொட்டு கட்சியின் அதிரடி அறிவிப்பு. கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கான ஆதரவு தொடர்பில் srilanka பொதுஜன பெரமுன அதிரடி அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான கட்சிகளின் கூட்டணியால் அமைக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு தேவையான ஆதரவை வழங்குவதாக பொதுஜன பெரமுன அறிவித்திருக்கின்றது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்டுவது தொடர்பாக கொழும்பு மாநகர சபையின் அதிகார எல்லைக்குள் வசிக்கும் பெரும்பான்மையான மக்கள் தற்போதைய அரசாங்கத்திற்கு தங்கள் சம்மதத்தை தெரிவிக்கவில்லை என்று தெரிகின்றது. கொழும்பு மாநகர சபை மக்கள் திசை காட்டியை நிராகரிக்கும் சூழ்நிலையில் திசை காட்டியை எதிர்க்கும் கட்சிகளின் கூட்டணியால் அமைக்கப்பட்ட அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு ஒரு கட்சியாக நாங்கள் தேவையான ஆதரவை வழங்க விரும்புகின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு கடும் அழுத்தம், ரஷ்யா விடுத்துள்ள பகிரங்க எச்சரிக்கை. இலங்கையில் பயன்படுத்தப்படாத துப்பாக்கி ரவைகளை ஐரோப்பிய நாட்டுக்கு விற்கும் முயற்சி தொடர்பாக ரஷ்ய அதிகாரிகள் இலங்கை அரசாங்கத்திற்கு இராஜதந்திர மட்டத்தில் கடுமையான கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரியவந்திருக்கின்றது. குறித்த துப்பாக்கி ரவைகள் ஐரோப்பிய நாடு ஒன்றின் வழியாக உக்ரைனுக்கு வழங்கப்படுவதாக சந்தேகம் எழுந்துள்ளதால் இந்த ஆட்சேபனை எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதுபோன்ற பரிவர்த்தனை நடந்தால் இலங்கையுடனான அனைத்து வர்த்தக பரிவர்த்தனைகளும் நிறுத்தி வைக்கப்படும் என்று ரஷ்ய அதிகாரிகள் எச்சரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. வடகிழக்கு போரின் போது சீனாவிலிருந்து நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட பயன்படுத்தப்படாத துப்பாக்கி ரவைகளின் ஒரு பகுதி காலாவதியாகி வருவதாக தெரிய வருகின்றது. இதில் ஒரு பகுதி முந்தைய அரசாங்கத்தின் போது பல்கேரியாவுக்கு விற்கப்பட்டது.
இருப்பினும் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே போர் வெடித்ததால் ரஷ்ய அதிகாரிகள் மற்ற நாடுகளிலிருந்து உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்கப்படுவதை தடுக்கும் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. ரஷ்யாவுடன் நெருங்கிய வர்த்தக உறவுகளை கொண்ட இலங்கை போன்ற நாடுகள் வழியாக உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்கப்படுகிறதா என்ற பிரச்சனையில் ரஷ்ய அதிகாரிகள் சிறப்பு கவனம் செலுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முந்தைய அரசாங்கத்தின் போது இலங்கைக்கு சொந்தமான துப்பாக்கி ரவைகளை உள்நாட்டு நிறுவனம் ஒன்றின் மூலம் போலந்து நிறுவனத்துக்கு விற்க பாதுகாப்பு அமைச்சின் உயரதிகாரி ஒருவர் மேற்கொண்ட முயற்சி ரஷ்ய அதிகாரிகளின் அழுத்தம் காரணமாக முறியடிக்கப்பட்டது. போலந்து வழியாக உக்ரைனுக்குள் துப்பாக்கி ரவைகள் ஏற்றப்பட்டு ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் தற்போதைய அரசாங்கம் இந்த துப்பாக்கி ரவைகளை மற்றொரு உள்நாட்டு நிறுவனம் மூலம் ஒரு ஆப்பிரிக்க நிறுவனத்தினூடாக ஐரோப்பிய நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட இருபது மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு விற்கும் திட்டம் குறித்து ரஷ்ய அதிகாரிகளின் கவனத்தை ஈர்த்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் இதுபோன்ற பரிவர்த்தனை நடைபெற்றால் இலங்கையுடனான அனைத்து வர்த்தக பரிவர்த்தனைகளும் நிறுத்தி வைக்கப்படும் என்றும் ரஷ்ய அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். இலங்கையிலிருந்து தேயிலை இறக்குமதி செய்யும் முன்னணி நாடுகளில் ரஷ்யா முன்னணியில் காணப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து துருக்கி மற்றும் ஈராக் காணப்படுகின்றன. மேலும் இலங்கைக்கு தேவையான நிலக்கரி போன்ற பல அத்தியாவசிய மூலப்பொருட்கள் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. இதுபோன்ற சூழ்நிலையில் ரஷ்யாவுடனான வர்த்தக ஒப்பந்தங்கள் சரிந்தால் நாட்டின் பொருளாதாரம் மேலும் சரிந்துவிடும் என்று ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உலகின் முதல் தர செஸ் சாம்பியனை வீழ்த்திய தமிழக வீரர் ஆவேசமடைந்த கார்ல்சன். தமிழக வீரர் குகேஷ் உலகின் முதல் தர செஸ் சாம்பியனான கார்ல்சனை வீழ்த்தி செஸ் தொடரில் வென்றிருக்கின்றார். நார்வேயின் ஸ்டாவஞ்சர் நகரில் நார்வே கிளாசிக்கல் சர்வதேச செஸ் போட்டி நடைபெற்று வருகின்றது. இதில் ஓபன் பிரிவில் நடப்பு உலக சாம்பியனான தமிழக வீரர் குகேஷ், மற்றொரு இந்திய வீரர் அர்ஜுன் எரிகைசி, ஐந்து முறை உலக சாம்பியன் மாக்னஸ் கார்ல்சன் உள்ளிட்ட ஆறு வீரர்கள் பங்கேற்றிருக்கின்றனர். இந்த போட்டியில் ஒவ்வொரு வீரரும் சக வீரர்களை தலா இரண்டு முறை எதிர்க்க வேண்டும். அந்த வகையில் நார்வே செஸ் தொடரின் ஆறாவது சுற்று ஆட்டத்தில் மேக்னல் கார்ல்சனை தமிழக வீரர் குகேஷ் எதிர்கொண்டிருக்கின்றார். கார்ல்சன் ஐந்து முறை உலக சாம்பியன் பட்டம் வென்ற உலகின் நம்பர் ஒன் வீரர் என்பதாலும் குகேஷ் நடப்பு உலக சாம்பியன் என்பதாலும் இந்த ஆட்டம் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. ஆட்டம் தொடக்கம் முதலே பரபரப்பாகவும் இருந்த நிலையில் கார்ல்சனை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வீழ்த்தி குகேஷ் அபார வெற்றி பெற்றிருக்கின்றார். முன்னதாக இருவரும் மோதிய முதல் ஆட்டத்தில் கார்ல்சன் வெற்றி பெற்றிருந்த நிலையில் இரண்டாவது ஆட்டத்தில் குகேஷ் வெற்றி பெற்றுள்ளார். இந்த வெற்றியை பதிவு செய்ததன் மூலம் குகேஷ் நார்வே கிளாசிக்கல் சர்வதேச செஸ் புள்ளி பட்டியலில் எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் காணப்படுகின்றார். இருப்பினும் ஒன்பது புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் கார்ல்சன் இரண்டாவது இடத்திலிருந்து வருகின்றார். இரண்டாவது ஆட்டத்தில் கார்ல்சன் தோல்வியை தழுவியதும் ஆவேசமடைந்து செஸ் போர்டு வைக்கப்பட்டிருந்த மேசையை கையால் வேகமாக குத்தி உணர்ச்சி வசப்பட்டிருக்கின்றார். அவரது இந்த செயல் ரசிகர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதுடன் இந்த காணொளி அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது.
திடீரென பள்ளத்தில் விழுந்த பேருந்து, பயணிகள் அருந்தப்பு. கொழும்பிலிருந்து மஸ்கெலியாவுக்கு சென்ற இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் விபத்துக்குள்ளானதாக நோட்டன் பிரிட்ஜ் காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். வட்டவளையிலிருந்து தியகல நோட்டன் பிரிட்ஜ் வழியாக மஸ்கெலியாவுக்கு பேருந்து சென்று கொண்டிருந்த போதே பேருந்தில் திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் இடதுபுறத்தில் உள்ள பள்ளத்தில் விழுந்திருக்கின்றது. பேருந்து செங்குத்தான சரிவில் விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. மேலும் விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் சுமார் இருபது பேர் பயணித்ததாக நோட்டன் பிரிட்ஜ் காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். விபத்து காரணமாக சாலையில் கனரக வாகன போக்குவரத்து தடைப்பட்டது.